அட என்னங்க இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். இணையதளம் முழுமைக்கு எங்கே திறந்தாலும் டொனால்டு ட்ரம்ப் அவருடைய செய்கைகளை பார்த்து கடுமையான விமர்சனம். அது எப்படிங்க இப்படி, அது ஒரு சர்வாதிகாரிங்க, ஏங்க டொனால்டு ட்ரம்ப் ஒரு பைத்தியங்க, ஏங்க அவ ஒரு முட்டா பீசுங்க அப்படின்றது போல பலவிதமான கருத்துக்கள். இந்தியர்களை கொடுமைப்படுத்துறாரு, உலக நாடுகள்லாம் கொடுமைப்படுத்துறாரு, எங்க காசாவை அவர் இப்படி பண்ணுறாருங்க அப்படின்ற பலவிதமான கருத்துக்கள். அப்போ இந்த மாதிரி கருத்து கந்தசாமிகள் கருத்து சொல்லிட்டு இருக்கும்போது உங்கள் தம்பி நான் ஒரு கருத்து சொல்லம் இல்லையா? அப்போ அந்த கருத்து சந்த் கந்தசாமிகள் ஒரு லட்சம் பேர் கருத்து சொல்லிட்டாங்கன்னா ஒரு லட்சத்தி ஒன்று அப்படின்னு வச்சுக்கிடுங்க. என்னுடைய கருத்தையும் சொல்ல விரும்புகிறேன். அது என்ன அப்படின்னு சொன்னால், ட்ரம்ப் செய்த முடிவுகள் சரியா தவறா அப்படின்றத உலக அந்த பொருளாதார கோணத்தில் பார்க்கறதுக்கு நான் வரல. அவருடைய நாட்டுக்குள்ள கள்ளத்தனமாக குடியேறி இருக்கிற வந்தேரிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய கள்ள குடியேறிகள், திருடர்கள், அயோக்கியர்கள், அவருடைய பாணியில் ஏன் ஏலியன்ஸ், அவர்களை அந்த நாட்டிலிருந்து விரட்டுறதை முடிவு எடுத்திருக்காப்புல. அதில் இந்தியாவிலிருந்து போன பயிர்களும் அடக்கம். அப்படி விரட்டுறது தவறான முடிவு, அவரை கண்டனம் தெரிவிக்கணும், அதுன்னு இராணுவ விமானத்தில் அனுப்புவார் அப்படின்றது போல் பல பேர் இங்கே கூக்குரல் இட்டுட்டு இருக்கிறாங்க. ஏம்னா இவங்கெல்லாம் இந்த கம்யூனிச மனப்போக்கில் இருக்கிறவங்க. இன்னொரு பக்கம் என்னென்னா, அந்த போர் நடக்குதுல்ல, காசா பகுதி, பாலஸ்தீனம், ஈரானி இருக்குது, அதுக்கு மண்டையை வச்சு அண்டை கொடுத்து முட்டு கொடுக்குற பயலுங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சுட்டு நினைக்கிறேன், யார் யாரை எதிர்க்கிறாங்க, அவன் அனுப்புகிறப்போ எதிர்க்கிற கூட்டம், அவங்களை விமர்சிக்கிற கூட்டங்கள்லாம் இணையதளங்களில் விமர்சிக்கிற கூட்டம், உலக நாடுகளில் எதிர்க்கிற கூட்டமெல்லாம் இந்த கூட்டத்தை சார்ந்தவங்க தான். அப்போ ட்ரம்ப் எடுக்கிற முடிவு சரிதானாப்பான்னு கேட்டால், நீங்கள் ஒரு நாட்டினுடைய தலைவர் வச்சுக்கிட்டோம், ட்ரம்ப் விட்டுருங்க, ட்ரம்ப்புங்கிற ஒரு நபரை மறந்துருங்க. உங்கள் நீங்கள் ஒரு நாட்டினுடைய அதிபர், தலைவர், குடியரசுத் தலைவர், பிரதமர், எப்படி வேணா வச்சுக்கிடுங்க, உங்களை நீங்களே கற்பனை பண்ணிக்கிடுங்க. இப்போ உங்கள் நாட்டுக்குள்ளே ஒரு ஒரு கோடி பேர் திருட்டுத்தனமாக வந்துட்டேன், அவங்க நாட்டுக்காரனே கிடையாது, அவன் உங்கள் நாட்டோட பாஸ்போர்ட் கிடையாது, ஆதார் கார்டுன்னு சொல்கிற மாதிரி அந்த நாட்டில் வேறு க்ரீன் கார்டு அதெல்லாம் கிடையாது, எதுவுமே கிடையாது, விசா கிடையாது, ஒரு இளவும் கிடையாது. கள்ளத்தனமாக இருக்கான், பிளாட்ஃபார்மில் படுத்து தூங்குறான், என்ன டிராஃபிக் ரூல்ஸ் ஒபே பண்ண மாட்டேறான், திருட்டு நடக்குது, கொலை நடக்குது, கொள்ளை நடக்குது, பாலியல் குற்றங்கள் நடக்குது, அதுக்கப்புறம் என்ன போதைப் பொருட்கள் அதிகமாக நடமாடுது. இது எப்படி நீங்கள் தடுப்பீங்க சொல்லுங்கள்? நீங்கள் ஒரு நாட்டினுடைய பிரதமர், என்ன பண்ணுவீங்க? அதிகாரம் உங்கள்கிட்ட இருக்குது, என்ன பண்ணுவீங்க? அட போடா ஈரவங்க, எவன்டா அவன் நாட்டுக்குள்ளே வந்தவன் அடிச்சு துரத்துறா அப்படின்னு சொல்லுவீங்களா இல்லையா? உங்கள் வீட்டுக்குள்ளே ஒருத்தன் வந்துட்டாங்க, அந்த மாதிரி தெரியாதனமாக வந்துட்டான், தெரியாதனமில்ல தெரிஞ்ச வீட்டில் வந்துட்டான், பெரிய வீடு, உங்கள் வீடு பெரிய பங்களா வீடு, வசதியாக இருக்கலாம், கள்ளத்தனமாக வந்து ரொம்ப வருஷமாக தங்கிட்டான், ரொம்ப வருஷமாக அந்த நாட்டை வந்துட்டான், வச்சுக்கிட வச்சுக்கிடுவீங்களா? உங்கள் பட்டா இடத்த ஒருத்தன் ஆக்கிரமிச்சா ரொம்ப வருஷமாக விட்டுருவீங்களா? அப்போ அவன் நாட்டினுடைய அதிபர், அவன் நாட்டு முடி மக்களுக்காக அவன் சேவை செய்கிறத அதுக்கு தான் மக்கள் தேர்ந்தெடுத்திருக்கான் அவனை. அவன் இராணுவ மண்டலத்தில் அனுப்புவேன், இல்லை குப்பை வண்டியில் போட்டு அனுப்புவேன், அது அவன் பொறுப்பு. மொத்தமாக கடலில் கூட போட்டு போவேன், அது அவன் பிரச்சனை. இங்கேருந்து ஏன்டா மண்டை வச்சு அட்டை கொடுக்குறீங்கன்னு கேட்டால், ட்ரம்ப் வந்து தப்பான முடிவு எடுக்கிற உலக நாடுகள்.
அப்போ நம்ம நாட்டுக்கு வந்தால் நமக்கு வந்தால் ரத்தம், அவனுக்கு வந்து தக்காளி சட்னியா? ஏன்னா அமெரிக்கான்னா எல்லாத்தையும் ஒத்துக்கிடணுமா? இந்தியாவில் கள்ளத்தனமாக குடியேறிட்டாங்க ஒரு குரூப்னா ஒத்துக்கிடுவீங்களா நீங்கள்? ஒரு கோடி பேர் வந்துட்டாங்க, பாகிஸ்தான்ல வந்துட்டேன், ஆப்கானிஸ்தான்ல வந்துட்டேன், பங்களாதேஷ்லேருந்து வந்து ஒரு கோடி பேர் குடியேறிட்டான், செட்டில்ட் ஆகிட்டான். ஆதார் கார்டு தவிர மிச்சம் எல்லாம் இருக்க வந்துட்டான். இங்கேருந்து பிச்சை எடுத்துகிட்டு இருக்கேன், அங்கே கள்ளத்தனமாக வேலைகள்லாம் பண்ணுறான். விட்டுருவீங்களா நீங்கள்? உங்கள்கிட்ட பதவி கொடுத்தாச்சு, விட்டுருவீங்களா? வெளியே அனுப்புவீங்கல்ல? அதைத்தான் செய்கிறான். அதை செஞ்சால் ஒரு கூட்டம் கதறுது. இந்த கதறல்கள் எல்லாம் கேட்கறது நல்லாவும் இருக்குது. முதல்ல இந்தியாவிலிருந்து போனாங்களா மரியாதையோடு அனுப்ப, என்ன மயத்துக்கு மரியாதை அனுப்புனாங்களே? ஒரு நாட்டுக்குள்ளே கள்ள குடியேறியா திருட்டுத்தனமாக போயிருக்கிற, உனக்கு எதுக்கு மரியாதை? இந்தியா வேண்டாம்ட்டு இந்தியாவிலேருந்து தப்பிச்சு திருட்டுத்தனமாக ஓடி இருக்கிற, அப்புறம் உன்னை திருப்பி அனுப்புகிறப்ப எந்த எந்த நாட்டு திருப்பி இந்தியா தான் அனுப்புகிறாங்க. என்றைக்குமே தாய் நாடு தான் சொந்த நாடு. வெளிநாட்டில் போய் அகதியாக வாழ்ந்தாலும் பிரயோஜனம் இல்லை. சொந்த நாடு அப்படின்றது இருக்கணும். அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிடுங்க. சொந்த நாடுன்றது போல் நமக்கு சொந்தமாக நம்மளுடைய ஆட்சி நம்ம இடத்துல இருக்கணும். இப்போ ட்ரம்ப்பு அந்த மக்களின் பிரதிநிதியாக இருக்கனால வெளியெடுத்து அனுப்பியிருக்கான். கடந்த காலத்தில் இருந்தது போல் ஒருத்தன் ஒரு மெண்டல் போயிருந்தேன், அதே மாதிரி இருந்தோம்னா அந்த மக்களுடைய வச்சுக்கிடுவான். இப்போ நமக்கான பிரதிநிதித்துவம் கொண்டவனா நம்முடைய அரசியலை தேர்ந்தெடுக்கும் போது தான் நமக்கான அரசியல் வேலைவாய்ப்புல உறுதி பண்ண முடியும். ட்ரம்ப் அங்கே என்ன செய்யறாப்புல, அமெரிக்கர்களுக்கு தான் அமெரிக்க வேலைன்றதை உறுதி பண்ணுறாரு. அங்கே இருக்க தொழிற்சாலைகளும் சரி, சின்ன சின்ன உற்பத்திகளும் சரி, முதல்ல அமெரிக்கன்ஸ் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ்னு சொல்கிறான். இதே சூழ்நிலை தமிழகத்துலையும் வரணும். தமிழர்களுக்கு தான் அரசாங்க வேலைவாய்ப்புகள் இங்கே இருக்கக்கூடிய வேலைகளில் முதல் ப்ரிஃபரன்ஸ்னு வரணும். அது சரி, நம்மள்ட்ட இங்கே யார் தமிழன்ற கேட்குற கேள்வி தானே இப்போ அதிகமாக இருக்குது. தமிழ்நாட்டில் இருப்பான், தெளிவாக தமிழ் பேசுவான், யார் தமிழன் அப்படின்னு கேட்பான். இதே சூழ்நிலை தொடரும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம். அமெரிக்கா ட்ரம்ப் எடுத்து சரியான முடிவு அப்படின்னு நினைக்கிறவங்க சரிதான்ப்பா அது அப்படிங்கிற கமெண்ட்ல போடுங்க. இல்லை இல்லை தம்பி, இருந்தாலும் அவருடைய நடவடிக்கைகள் அப்படின்னா அவன் குப்பை வண்டியில் கூட போட்டு அனுப்புறதுக்கு உரிமை இருக்கியா? அவன் நாட்டுக்குள்ளே கள்ளத்தனமாக போனவங்கள குப்பை வண்டியில் கூட போட்டு அனுப்புறது உரிமை இருக்குங்கிறத என்னோட கருத்து. இல்லை, அது அப்படிலாம் ஒத்துக்க முடியாது. மனித உரிமைன்னு ஒன்று இருக்குது. அந்த மனித உரிமை பிடுங்கிறதுக்கு கள்ளத்தனமாக போனவங்களுக்கு கொடுக்க வேண்டியது இல்லை அப்படின்றது என்னுடைய கருத்தாக இருக்குது. உங்கள் கருத்து என்னங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள்.
ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.